அன்பார்ந்த தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, சிஐடியினுடைய பதினாறாவது அகில இந்திய மாநாட்டில் பங்கேற்றிருக்க பிரதிநிதி என்கிற முறையில் முதலில் ஒரு வெற்றி போராட்ட வெற்றி செய்தி. கடந்த பதினைந்தாவது மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கன்னியாகுமரியில் நடந்த பதினைந்தாவது சிஐடியுடைய மாநில மாநாட்டில் சிஐடியுடைய அகில இந்திய தலைவர் தோழர் கே டாக்டர் கே ஹேமலதா அவர்களும் அகில இந்திய துணைத் தலைவர் தோழர் ஏ கே பத்மநாபன் அவர்களும் பங்கேற்ற D R U I C F United Workers Union C I T U பங்கேற்ற பிரதிநிதிகளும் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்ட வந்தே பாரத் தனியார் மயத்தை எதிர்த்த ஒரு நீண்ட ஒரு ஆண்டு காலம் தொடர்ந்து நீடித்த ஒரு போராட்டம் ஐசிஎஃப்பின் அனைத்து தொழிற்சங்க போராட்டமாக வளர்ச்சி பெற்றது. அந்த போராட்டம் அந்த தனியார் மயத்தை ஒன்றிய அரசாங்க ஒன்றிய பாஜக அரசாங்கத்தின் கொள்கையை எதிர்த்து சற்று பின்னுக்கு தள்ளி மிகப்பெரிய ஒரு வெற்றியை, கொள்கை ரீதியான வெற்றியை தொழிலாளி வர்க்கம் பெற்றது. விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்தியர்கள் அனைவரும் பெருமைப்படுகிற ஒரு மூன்றாம் உலக நாட்டில் ஒரு மீடியம் ஹை ஸ்பீடு சகல சொகுசு வசதிகளுடன் கொண்ட ஒரு வந்தே பாரத் சேர்கார் எக்ஸ்பிரஸ் இன்றைக்கு நூறுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்கள் இந்தியா முழுவதும் இந்தியாவின் நாடி நரம்பாக அனைத்து நகரங்களையும் பெருநகரங்களையும் சிறுநகரங்களையும் இணைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போக்குவரத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அனைத்து மக்களாலும் அது வரவேற்க தகுந்த ஒரு பயணமாக இருக்கிறது. அது கட்டணம் கூடுதலாக இருந்தாலும் ஒரு விரைவான பயணத்திற்கு நகரங்களுக்கிடையே மைக்ரேட்டட் ஐடி எம்ப்ளாயீஸ், தொழில் வர்த்தகர்கள் போன்ற கூடுதல் வருமானம் உள்ளவர்களுக்கு விமானத்தை விட குறைவான தொகையில் ஒரு குறைந்த வேகத்தில் குறைந்த நேரத்தில் நகரங்களை கடப்பதற்கு ஒரு சொகுசான ரயிலாக, அதுவும் இந்தியாவினுடைய சொந்த உள்நாட்டு தயாரிப்பாக எண்பத்து சதவீதம் எண்பத்தைந்து சதவீதம் உள்நாட்டு தயாரிப்பாக தயாரிக்கப்பட்ட வந்தே பாரத் ஸ்லீப்பர் எக்ஸ்பிரஸ் ஐசிஎஃப்பின் பெருமை, இந்தியாவின் பெருமை, தமிழகத்தின் பெருமை. அந்த எக்ஸ்பிரஸை நமது பா இந்திய பிரதமர் மோடி அவர்கள் தனது ஏதோ தனது தயாரிப்பாக, தனது சொந்த தயாரிப்பாக அவர் ஒவ்வொரு புதிய ரயில்களையும் துவக்கும் போது அவரே கொடி அமைத்து அது பெரிய விளம்பரம் தேடிக்கொண்டார். ஆனால் உண்மை என்னவென்றால் ICFனோட அன்றைய பொது மேலாளர் சுதான் சுமணி அவர்களும் அன்றைக்கிருந்த பொறியாளர்கள் குழுவும் அன்றைக்கிருந்த தொழிலாளர்களும் பொறியாளர்களும் இன்ஜினியர்களும் இணைந்து உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய சாதனை அது. ஏனென்றால் ஐரோப்பிய நாடுகளில், ஸ்பெயின் போன்ற நாடுகளில் இருநூத்தி ஐம்பது கோடி மதிப்புள்ள ஒரு மீடியம் ஹை ஸ்பீடு ட்ரெயினை வெறும் தொண்ணூற்றி எட்டு கோடிக்கு ஆரம்பித்து இன்றைக்கு நூற்றி ஐந்து கோடி அளவில் கிட்டத்தட்ட பாதிக்கு குறைவான விலையில் அதே சொகுசு வசதிகளுடன் அதே திறனுடன் உருவாக்க நம்மளால் முடிந்திருக்கிறது. இந்தியா என்ற மூன்றாம் உலக நாடு, அதனுடைய இன்ஜினியர்கள் இன்ஜினியர்கள் அதனுடைய தொழிலாளர்கள், அரசு பொதுத்துறை சாதித்த ஒரு சாதனை. ஆனால் இன்னொரு பக்கம் மோடி அதற்கு தாமதமாக அனுமதி கொடுத்து, அது மட்டுமல்லாமல் இரண்டு துவக்கப்பட்ட இரண்டு ரயிலுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு அடுத்த ரயிலை தயாரிக்க விடாமல் தனியார் நிறுவனங்கள் ஒரு போலியாக ஒரு கேஸை நடத்தி ஒரு வழக்கை நடத்தி அவர்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகாமல் ஒரு கடந்து போய் அப்புறம் வந்து தொழிலாளிகளுடைய போராட்டம், மக்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் மீறி தான் அப்புறம் வந்து அது இன்றைக்கு நூறு வண்டிகளாக வளர்ந்திருக்கிறது. இன்றைக்கும் ICF தயாரிப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இதனுடைய அடுத்த கட்டமாக, அடுத்த வளர்ச்சி கட்டமாக டே எக்ஸ்பிரஸ், டே பகல் நேரங்களில் சென்று கொண்டிருக்கிற வந்தே பாரத் ஸ்லீப்பர், இது சேர்கார் எக்ஸ்பிரஸ், வந்தே பாரத் ஸ்லீப்பர்ஸ் எக்ஸ்பிரஸாக நீண்ட தூரம் செல்கிற ஒரு இரவு நேர பயணத்திற்கு ஸ்லீப்பர் எக்ஸ்பிரஸாக மேம்படுத்தி அதை கொண்டு வருவதற்கு ஐசிஐ தயாராக இருக்கிறது. அதுக்கான வேலைகளை இறங்கி இருக்கிறது. அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் எக்ஸ்பிரஸ் உற்பத்தியை தனியாருக்கு தாரை வாய்ப்பது முப்பத்தைந்து கோடி ரூபாய் முப்பத்தைந்து வருடத்துக்கான உற்பத்தி பராமரிப்பு ஒப்பந்தத்தை தனியார் பன்னாட்டு நிறுவனங்களோடு போடுவதற்கான முயற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துவங்கியது. அதை எதிர்த்த போராட்டம் தான் கடந்த சிஐடி மாநாட்டில் அதற்கு எதிரான போராட்டம் துவங்கியது. இன்றைக்கு சிஐடி அகில இந்திய வழி குழுவினுடைய வழிகாட்டுதலுடைய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மிகப்பெரிய போராட்டமாக ஒரு வருடம் நடந்து ரெண்டாயிரத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு மிகப்பெரிய அனைத்து சங்கத்தினுடைய தர் மிகப்பெரிய தர்ணாவை ICF ஜிஎம் அலுவலகத்துக்கு முன்பு நடத்தினோம். அந்த அந்த மா மாபெரும் தர்ணாவை சிஐடியுடைய மாநில தலைவர் தோழர் சவுந்தரராஜன் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். அனைத்து மத்திய தொழிற்சங்க தலைவர்களும் அதில் பங்கேற்றார்கள். அன்றைக்கு சென்னையை சேர்ந்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த இரண்டு எம்பிக்கள் நேரடியாக நேரடியாக பங்கே பங்கேற்றார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மதுரை நாடாளுமன்ற சு வெங்கடேசன் அவர்கள் ஏற்கனவே அவர் ரயில்வே மந்திரிகளிடம் இந்த மனுவை அளித்திருக்கிறார். நேரடியாக ஊடகங்களுக்கு ஒரு கருத்தரங்கத்தில் பேசும்போது இப்படிப்பட்ட ஒரு நூற்றி நூற்றி ஐந்து கோடி ரூபாய் அரசு துறை ICF உருவாக்கி உருவாக்கியிருக்கிற வந்தே பாரத்தை தனியாரிடம் ஐம்பது கோடி ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு வண்டி தொடருக்கும் ஐம்பது கோடி ரூபாய் கூடுதலாக விற்று பத்தாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் செய்கிற ஒரு வந்தே பாரத் என்று பேர் வைத்து ஊழல் செய்கிற ஒரு மோசமான அரசு என்று அம்பலப்படுத்தினார். அப்புறம் அந்த தர்ணா போராட்டம் மிகப்பெரிய ஒரு வீச்சை, அதில் பேசிய தலைவர்களுடைய பேச்சு, தோழர் எஸ் ஆர் சவுந்தரராஜனுடைய பேச்சு, இப்படி அந்த பேச்சுக்கள் தமிழகமும் கேரளாவிலும் மிகப்பெரிய விவாதமாக சமூக ஊடகங்களிலும் தொலைக்காட்சி சேனல்களிலும் விழுந்தது. இந்த நிர்பந்தத்திற்கு பிறகு நாங்கள் அற்போ அக்டோபரில் இந்த மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். டிஆர்யூவும் ICF யூடபிள்யூசிடியும் தொடர்ந்து ரயில் பயணிகள் மத்தியிலே இந்த தனியார் மயத்தை எதிர்த்து, வந்தே பாரத் தனியார் மயத்தை எதிர்த்து ICF பாதுகாக்க மிகப்பெரிய போராட்ட தொடர் பிரச்சாரங்களை பயணிகள் மத்தியில் நடத்தினோம். இந்த போராட்டத்தின் நிர்பந்தத்தின் காரணமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய ரயில்வே அமைச்சகம் டிட்டாகர் என்ற பன்னாட்டு நிறுவனத்தை ICF தொழிற்சாலைக்குள் அனுமதிக்க மாட்டோம், வந்தே பாரத் ஸ்லீப்பர் உற்பத்தி அவர்களுக்கு ஐசிஎஃப்கே தருகிறோம், ஆயிரத்தி இரநூறு வந்தே பாரத் ஸ்லீப்பர் கோச்சுகளை ஐசிஎஃப்க்கு ஆர்டர் அளித்து அன்றைக்கு அந்த போராட்டம் வெற்றிகரமாக முடிந்தது. ஆனால் இன்றைக்கும் தொடர்ந்து ரயில்வே அமைச்சகமும் மத்திய அரசாங்கமும் ICF நிர்வாகமும் தொடர்ந்து டிட்டாகர் பன்னாட்டு நிறுவனத்தை ஐசிஎஃப்க்குள் நுழைக்க முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சியை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ICF யூடபிள்யூ சிஐடி நடத்தி கொண்டிருக்கிறது. டிஆர்யூம் அதற்கு ஆதரவாக போராடி கொண்டிருக்கிறது. இதற்கு ஆதரவாக அனைத்து தொழிற்சங்கங்களும் ஐசிஎஃபில் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் இன்னொரு இந்த மோ பாஜக மோடி அரசாங்கத்தின் மோசமான ஒரு தனியார் மயத்தை ரயில்வே துறையை பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அபகரிக்க விடுகிற ஒரு மோசமான நடவடிக்கையை அமலப்படுத்தலாம் என்று இருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஆண்டில் கிட்டத்தட்ட ஏழு உற்பத்தி பிரிவுகள் இந்தியா முழுவதும் இருக்கிறது. ICF போன்ற உற்பத்தி பிரிவுகள், ரயில் பெட்டி உற்பத்தி, ரயில் இன்ஜின் உற்பத்தி, எலக்ட்ரிக்கல் இன்ஜின் உற்பத்தி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து மகாராஷ்டிரா மராத்வாடா பகுதியிலே ரெண்டாயிரத்தி பதினேழு மோடி துவக்கி வைக்கிறார். அந்த துவக்கத்திற்கு அரசு மூலதனம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் அரசு நிலம், ஐநூறு கோடி மதிப்புள்ள அரசு நிலத்தை ஒதுக்குகிறது. நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலம் சுற்றளவு. தொழிற்சாலை அமைப்பதற்கான இயந்திர கட்டுமானம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி, தொழிற்சாலையோட உற்பத்தி கட்டுமானத்துக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பன்னெண்டாம் தேதி பிரதமர் மோடி அதை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் ரஷ்யாவின் டிஎம்ஹெச் டிஎம்ஹெச் இந்தியாவின் கைனெட் என்ற பன்னாட்டு நிறுவனங்கள் ஆர்விஎன்எல் என்கிற பொதுத்துறையுடன் ஜாயிண்ட் வெஞ்சரில் இந்த கார்ப்பரேட்டுக்கு அது அர்ப்பணிக்கப்படுகிறது, மாற்றி தரப்படுகிறது. அரசு துறை ஃபேக்டரி அப்படியே மாற்றி கிட்டத்தட்ட அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில், இது நாங்கள் கொடுக்கிற தகவல் மட்டுமல்ல, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி மூணு அன்று பிஸ்னஸ் லைன் பத்திரிகையிலே வெளிவந்த விஷயம். அன்றைக்கு அந்த இது டிஎம்ஹெச் ரஷ்ய கம்பெனியும் இந்திய கைநெட் என்கிற கார்ப்பரேட் கம்பெனியும் இணைந்து பன்னாட்டு நிறுவனங்கள் அந்த ஃபேக்டரியை கை கை எடுத்து எடுத்துக்கொண்டு, ஆனால் ஒர்க்கிங் கேபிட்டல் உற்பத்தியை நடத்துவதற்கு, ஃபேக்டரியை நடத்துவதற்கு ஒர்க்கிங் கேபிட்டல் அதற்கான ரூபாய் ஐநூறு கோடியை நமது நேஷனல் வங்கியான பஞ்சாப் பஞ்சாப் நேஷனல் வங்கியில் ரூபாய் ஐநூறு கோடி ரூபாய் கடன் பெற்று கடன் கோரி இருக்கிறது. இப்பொழுது எடுத்துக்கொண்டீங்கன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மக்கள் வரி பணம், அரசு மூலதனம், மக்கள் சேமிப்பு வங்கி பணம் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் செலவு செய்து மராத்வாடா ரயில் கோச் ஃபேக்டரி என்ற ஃபேக்டரி அப்படியே பன்னாட்டு நிறுவனத்துக்கு தாரை வார்க்கப்படுகிறது. அவர்களுக்கு முப்பத்தைந்து ஆண்டுகள் ரயில் வந்தே பாரத் ஸ்லீப்பர் எக்ஸ்பிரஸ் உற்பத்தியும் பராமரிப்பு ஒப்பந்தமும் அவங்களுக்கு அளிக்கப்படுகிறது. அப்போ பன்னாட்டு நிறுவனம் ஒரு பைசா செலவு இல்லாமல் அவர்கள் வந்து இந்த நாட்டில் கொள்ளையடிப்பதற்கு பாஜக மோடி அரசாங்கம் இப்படிப்பட்ட அப்பட்டமான தனியார் மயத்தை பன்னாட்டு நிறுவனம், கார்பரேட் நிறுவனத்துக்கு தாரை வார்க்க முயற்சிக்கிறது. இப்படித்தான் ஐசிஎஃப்பும் சிஎல்டபிள்யூ என்ஜின் ஃபேக்டரியும் இப்படி ஏழு பொதுத்துறை, அரசு துறை, ரயில்வே துறை உற்பத்தி துறையும் இன்றைக்கு ரயில் உற்பத்தியும் ரயில் என்ஜின் உற்பத்தி, ரயில் பெட்டி உற்பத்தியும் ரயில் என்ஜின் உற்பத்தியும் மொத்தமாக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்ப்பதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அன்றாட உற்பத்தியும் கடுமையான கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட காலி இடங்கள் ஐசிஎஃபில் இருக்கிறது. இப்பொழுது நாலாயிரம் ரயில் பெட்டி உற்பத்தி என்ற ஆண்டு உற்பத்தி நிர்ணயிக்கப்படுகிறது. கடுமையான பணிச்சூழலில் தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது தற்பொழுது இதே தனியார் இன்னொரு வடிவம் என்ன எடுக்கிறது என்றால், தற்போது கடந்த மாதம் ஒரு சார் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கார் ICF நிர்வாகம். அது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை விளைவாக தான், மத்திய அரசாங்கம் ரயில்வே அமைச்சகத்தினுடைய வழிகாட்டுதல் தான் என்னன்னா, காலி இடங்களை நிரப்புவதற்கு ரீஎங்கேஜ்மெண்ட் என்கிற ஓய்வு பெற்ற ICF தொழிலாளர்களே மீண்டும் பணிக்கு அமர்த்துவதற்கு என்ற ஒரு அறிவிப்பை, வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதை நாங்கள் ICF யுனைடெட் ஒர்க்கர்ஸ் சிஐடியு வன்மையாக கண்டிக்கிறோம். இப்படி ஓய்வு பெற்றவர்களுக்கு தொடர்ந்து வேலை அளிக்கிறதா இருந்தால் எப்படி புதிய இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு, என்ஜினியர்களுக்கு, ஐடிஐ படித்தவர்களுக்கு, பொறியாளர்களுக்கு, தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும்? ஆனால் புதிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க வேண்டும். இந்த மாதிரி ரீஎங்கேஜ்மெண்ட் என்று ஓய்வு ஓய்வு பெற்றவர்களை வேலைக்கு எடுப்பதை நிறுத்த வேண்டும் என்று சிஐடியு மாநில மாநாட்டு வாயிலாக எங்கள் ICF யுனைடெட் ஒர்க்கர்ஸ் சிஐடியு அறைகோள் விடுக்கிறது. இந்த தனியார் மயத்தை ரயில்வே துறையை பாதுகாக்க, ஐசிஎஃப்பை பாதுகாக்க, ICF ரயில்வேயின் உற்பத்தி தொழிற்சாலைகளை பாதுகாக்க ஒரு மிகப்பெரிய தொடர் இயக்கத்தை இன்றைக்கு சிஐடியுடைய அகில இந்திய குழு அகில இந்திய தலைமை வழிகாட்டுதலில் தொடர்ந்து கருத்தரங்கங்களை இந்தியா முழுவதும் டெல்லியில் துவங்கி கல்கத்தாவிலும் இது சித்தரஞ்சன் லோக்கோ ஒர்க்ஸிலும் அடுத்து ICFிலும் இப்போ தற்பொழுது பனாரஸிலும் நடத்தி தொடர்ந்து போராட்டங்களை ஒரு அகில இந்திய இயக்கமாக மாற்றுவதற்கான முயற்சியை சிஐடி அகில இந்திய தலைமை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஆதரவாக டிஆர்யும் ICF இடபிள்யூ சிடியும் எங்களது தொழிலாளர்களையும் தொழிலாளர் குடும்பங்களையும் எனக்கு ஆதரவான ரயில் பயணிகளையும் பொதுமக்களையும் திரட்டி மிகப்பெரிய போராட்டங்களை எதிர்காலத்தில் நடத்த இருக்கிறோம். அந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்பு மக்களும் நமது ரயில்வே நமது ICF என்கிற முறையில் இதை பாதுகாப்பதற்கான போராட்டங்களுக்கு நீங்களும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறேன்.